Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 29ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 13ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the special திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் கார்த்திகை விரதமானது வருது. கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது முருக பெருமானுக்கு வரக்கூடிய ஒரு விரதம். முருக பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கக்கூடிய விதமாக கார்த்திகை விரதமானது ஒவ்வொரு மாதமும் வரும். யார் ஒருவர் பிள்ளை இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளை வரம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளை இருக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா பிள்ளை நன்றாக வளருவாங்க. ஸோ கார்த்திகை விரதம் முருக பெருமானுக்குரிய விரதம். இந்த விரதம் மற்ற மாதங்களில் கூட நாம் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஆடி மாதத்தில் மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆடி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை முறைப்படி செய்தாவே பலன் நமக்கு வருடம் முழுக்க கிடைக்கும். அந்த வகையில் ஆடி கார்த்திகை விரதத்தை நாளை நாள் மிஸ் பண்ணாமல் முருக வழிபாடு செய்து அனைவரும் பயன்பெறுங்க. நாளைய இந்த நாளில் சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இந்த சிறப்பில் நாம் வழிபாடு செய்ய வேண்டியது இது. இதை தொடர்ந்து நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது பொழுதுபோக்கான செயல்பாடுகளில் நாளை நாள் ஈடுபட வேண்டாம். நேற்று பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நாளைக்கு அந்த மாதிரி ஈடுபடக்கூடாது என்று சொல்கிறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி ஈடுபடும் போது அது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் நாளைக்கும் அதே மாதிரி ஈடுபடும் போது அது பிரச்சனையாக மாறும். அது எப்படி மாறும்னா, பண விஷயத்தில் நிறைய பாதிப்பு உண்டாகும். பொழுதுபோக்கு செயல்பாடுகளில் நாளை நாள் ஈடுபடக்கூடாது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
அதையும் மீறி ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய விரயம் ஏற்படும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொழுதுபோக்கான செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் உங்களுடைய கடன் செயல்கள் இருக்குல்ல, அந்த கடன் செயல்களில் பொறுமையாக காக்கணும். கடன் செயல்களில் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. அந்த மாதிரி செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக கடன் உங்களுக்கு மேலும் பெருகுமோ தவிர கடன் உங்களுக்கு குறைந்த பாடு இருக்காது. அதனால் கடன் தொடர்பான செயல்களில் நாளை நாள் பொறுமையை வந்து காக்கணும். அப்புறம் உங்களுக்கு மாமன் இருந்தாங்கன்னா மாமன் உறவுகளிடம் அனுசரித்து செல்லணும். மாமன் உறவுகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு இருக்குது. மச்சான் மாமா உறவு காப்பாற்றி மேலே போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாமன் உறவுகளை அனுசரித்து போங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை உங்களுக்கு தான், பார்த்துக்குங்க. அப்புறம் தந்தை வழியில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். ஸோ தந்தை நாளை நாள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் தந்தை வழியில் உங்களுக்கு பெருசாக நாளை நாள் எந்த ஒரு நெருக்கடியும் இருக்காது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழலும் மறையும். அப்புறம் பூர்வீக சொத்துக்களில் ஒரு விதமான மாற்றங்கள் உண்டாகும். அதில் உங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நுட்பமான செயல்களையும் எளிமையாக செய்து முடிக்க முயற்சி பண்ணும். அது நாளை நாள் ரொம்ப வந்து அவசியம். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான ஜெய நிறந்த நாள் தான். ஸோ பெருசாக நீங்கள் கவலைப்படுற மாதிரி எதுவும் சொல்லப்படல. என்ன பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களுக்கு ஜெய நிறந்த நாள் தான். நாளைய இந்த ஜெய நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 8. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விரயம் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நெருக்கடி உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நுட்பங்கள் அறியணும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்துக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. குடும்ப வருமானத்தை மேம்படுத்த முயலணும். புதுமையான செயல்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத செலவு மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். ஆரோக்கிய குறித்த ஆலோசனை கிடைக்கும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். பாராட்டு நிறைந்த நாளாக அமையும். அடுத்ததாக ரிஷபராசி. விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை ஏற்படுத்தும்.
சந்தேக உணர்வுகளால் நெருக்கமானவர்களோட கருத்து வேறுபாடு உண்டாகும். உத்தியோக பணிகளில் சற்று விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது. மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்படும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தை கைகூடும். இறை சார்ந்த பணிகளை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளும். கலை சார்ந்த செயல்பாடுகளை ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வியாபார அபிவிருத்திக்கு வாய்ப்பு அமையும். வெளியூர்ல இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். நாளை நாள் அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. அனுபவ முடிவுகளால் அனுகூலம் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். மனை சார்ந்த செயல்களில் ஆதாயம் உண்டாகும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். முன் யோசனையின்றி செயல்படுவதை குறைத்து கொள்ளும். விவசாய துறைகளில் மேன்மை ஏற்படும். செலவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த சிந்தனை உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல மதிப்பு கூடும். திட்டமிட்ட சில பணிகள் பலிக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் உண்டாகும். சமூக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் கவனம் வேண்டும். தயக்கம் நிறைந்த நாளாக அமையும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக துலா ராசி. கௌரவ பொறுப்புகளால் மதிப்பு உயரும். மறதி பிரச்சனைகள் ஓரளவு குறையும். கணவன் மனைவிக்குள் மனவிட்டு பேசணும். எதிர்கால சிந்தனைகள் மேம்படும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. மனதில் நினைத்த சில காரியங்கள் நிறைவேறும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்பு மூலம் மாற்றம் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். உத்தியோகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. தாமதம் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடலில் இருந்து வந்த சோர்வு குறையும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். நண்பர்களால் வருமான வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஆதரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மனதில் புதுவிதமான செயல் திட்டம் பிறக்கும். கல்வி பணிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்கள் விருப்பங்கள் நிறைவேற்றி வைக்கணும். தந்திரமான சில விஷயங்கள் மூலம் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இழுப்பறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேகம் வேண்டும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை சிலருக்கும் உண்டாகும். வாக்கு சாதுரியம் மூலம் ஆதாயம் அடைவீங்க. பெருந்தன்மையான பேச்சுக்கள் மூலம் புதிய அறிமுகமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த செயல்கள் ஆர்வத்தோடு ஈடுபடணும். குடும்பத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக உங்கள் ராசிக்கு அமையுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.